அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு அல் ஹிக்மா நிறுவனம் வழங்கும் அஹ்லன் ரமதான் சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புகழனைத்தும் அல்லாஹூக்கே, அல்ஹம்துலில்லாஹ். வழமை போன்று இன்றும் கூட முக்கியமான ஒரு தலைப்பிலே கலந்துரையாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் நேரான பாதை என்ற தலைப்பிலே கலந்துரையாடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். நேரான பாதை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அதற்கு நேர் மாற்றமான சொல்தான் வழிகேடு. எனவே வழிகேடுகளில் இருந்து நாங்கள் எம்மையும் எமது குடும்பத்தவர்களையும் பாதுகாத்து கொண்டு நேரான பாதையிலே பயணித்து உயர்ந்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய எங்களுடைய நிகழ்ச்சியின் நோக்கமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சிக்காக வேண்டி காலி இப்னு அப்பாஸ் அரபு கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர்களில் ஒருவரான அஷேக் லஃபர் பஹஜி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். நிகழ்ச்சிக்குள் அவர்களை சலாம் கூறி அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு முக்கியமான தலைப்பு, அதிகமானவர்கள் இதனை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்களோ என்பது தெரியாத நேரான பாதை என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தை. எனவே இஸ்லாத்தில் நேரான பாதை என்பது எது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். அன்புக்குரிய நேயர்களே, இன்றைய இந்த நிகழ்ச்சியில் தொடுக்கப்பட்ட கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. நேரான பாதை என்பதுதான் ஒவ்வொருவரும் தேடக்கூடிய பாதை.
ஐவேளை தொழுகையிலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று கேட்கின்றோம்.
இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் என்று நாங்கள் 17 விடுத்தம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் பல இடங்களில் சிராத்துல் முஸ்தகீம் என்ற அந்த சொற்பிரயோகத்தை, கஸ்து சபீல் என்ற பிரயோகத்தை நேரான பாதைக்கு பாவித்திருக்கிறான். பொதுவாக நேரான பாதை என்பது அல்லாஹு தாலா காட்டிய பாதை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்களுக்கு, இந்த உம்மத்தினருக்கு காட்டிய அந்த பாதை தான் நேரான பாதை. இந்த நேரான பாதையை விளங்குவதில், அதனை புரிந்து கொள்வதில் இன்று மக்கள் ஒவ்வொரு வகையாக புரிந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நேரான கோட்டை கீறினார். அந்த கோட்டிலே வலதுக்கும் இடதுக்குமாக பல கோடுகளை கீறினார்.
கீறிவிட்டு சொன்னார்கள், இது நேரான பாதை, இது அல்லாஹ்வுடைய பாதை. இந்த வலதிலும் இடதிலும் பல பாதைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய பாதை என்பது ஒன்று, வழிகேடுகள் நேரான பாதைக்கு முரணான பாதைகள் பலது. எனவே அந்த பல பாதைகளிலும் அழைப்பாளர்கள் இருக்கிறார்கள். வழிகேட்டின் பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த பாதைகளுக்கு நீங்கள் நுழைந்து விட வேண்டாம். அந்த பாதையிலே அழைக்கக்கூடியவர்கள் வழிகேட்டின் பால் அழைக்கிறார்கள். எனவே இது நேரான பாதை என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊ, இதுதான் எனது நேரான பாதை, அதை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, அந்த பல பாதைகளை பின்பற்ற வேண்டாம். அந்த பல பாதைகளை நீங்கள் பின்பற்றுவது ஃபதஃபர்ரக, அந்த பாதைகள் பிக்கும் அன் சபீலி, அல்லாஹ்வுடைய நேரான பாதையை விட்டும் அது உங்களை திசை திருப்பி விடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதிலே எல்லோரும் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனா எது நேரான பாதை? சுருக்கமான ஒரு பதில் சொல்லுவதா இருந்தால், அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் மூலமாக வழிகாட்டிய பாதை, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நபி வழிமுறைகளின் மூலமாக எதனை காட்டினார்களோ, எதனை சஹாபாக்களுக்கு மார்க்கமாக சொல்லிக் கொடுத்தார்களோ அதுதான் நேரான பாதை. அதை விட்டுவிட்டு சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்த வழிகளை நாங்கள் விட்டுவிட்டு வேறு புதுமையான வழிகளை தேடினால் அதிலே நேர் வழியை நாங்கள் கண்டுகொள்ள முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உம்மத் 73ஆக பிரியும். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த 73லே 72 நரகத்துக்கு செல்லும், ஒன்றை தவிரன்னு சொன்னார். அப்ப அந்த ஒன்றும் எது என்று சஹாபாக்கள் கேட்டார். கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன அலைஹில் யௌம அஸ்ஹாபி, நான் மட்டுமல்ல எனது சஹாபாக்கள் தோழர்களும் எந்த கொள்கையிலே எந்த வழியிலே எந்த பாதையிலே இருக்கிறோமோ அதுதான் அந்த நேரான வழி என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப நாங்க இன்றைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் போது எந்த பிரச்சனை வந்தாலும் ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் இதுக்கு எப்படி தீர்ப்பு இருந்தது, சஹாபாக்கள் இதை எப்படி கையாண்டார்கள்? இது சஹாபாக்களுடைய காலத்திலே வணக்கமாக வழிபாடாக இருந்ததா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் இது நேரான வழியா அல்லது பிழையான வழியா என்பதை நாங்கள் கண்டுகொள்ளலாம். இன்று சமூகத்திலே பல அம்சங்களிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அப்ப ஒவ்வொரு விடயத்திலும் நாங்கள் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடப்பட்டதா, இது ஒரு வணக்கமாக புரியப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கான பதில் வந்துவிடும். லௌகான ஹைரன் லசபகூனா இலை, அது சிறந்த வழியாக இருந்தால், நாங்கள் செய்யக்கூடிய வழிமுறை சிறந்ததாக இருந்தால் லசபகூனா இலை, அதற்கு அவர்கள் முந்தி இருப்பார். அவர்கள் முந்தாத, அவர்கள் காட்டித்தராத ஒரு அமைப்பிலே எமது வணக்க வழிபாடுகள், எமது கொள்கைகள், எமது சித்தாந்தங்கள் அமையும் என்றால் அது வழிகேடை தவிர வேறொன்றும் இல்லை.
நிச்சயமாக
இதுதான் நேரான வழியை கண்டுகொள்வதற்கான சுருக்கமான ஒரு பதிவு.
நிச்சயமாக நேரான வழியை கண்டுகொள்வதற்கான சுருக்கமான ஒரு பதிலை ஷேக் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் முந்திக்கொண்ட விடயங்களை நாங்கள் செய்தால் நிச்சயமாக அதுதான் நேரான பாதை. பிழையான வழிகேடுகளாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் முந்தி இருக்க மாட்டார்கள் என்ற விடயத்தை ஷேக் அவர்கள் ஞாபகப்படுத்தியிருந்தார்கள். என்னென்ன விடயங்களை அவர்கள் முந்தினார்கள், எப்படி முனைப்போடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் கேட்டு பார்ப்போம். அடுத்ததாக சொல்லுங்கள் ஷேக் அவர்களே, நபித்தோழர்கள், சஹாபாக்கள் இந்த நேரான பாதையை தேடுவதில் எந்த அளவு கரிசனையோடு செயற்பட்டார்கள் என்ற விடயங்களை.
உண்மையா இது முக்கியமான ஒரு கேள்வி. ஏனென்றால் சஹாபாக்களை வைத்துத்தான் நாங்கள் இந்த மார்க்கத்தை விளங்க வேண்டும். சஹாபாக்கள் எப்படி அந்த குர்ஆனை புரிந்தார்கள், சுன்னாவை எப்படி புரிந்தார்கள் என்பதை வைத்துத்தான் மார்க்கத்தை நாங்கள் விளங்க வேண்டி இருக்கிறோம். அந்த சஹாபாக்கள் எப்பொழுதும் அந்த சுன்னாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிமுறையை பின்பற்றுவதிலே அவர்கள் கரிசனை செலுத்தினார்கள். இதை செய்யும் போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல குர்ஆனை ஒன்று சேர்க்குமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மஷூரா ஆலோசனை சொன்ன நேரத்துல ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு வேலையை நான் எப்படி செய்வது என்று ஒரு கேள்வியை கேட்டேன்.
குர்ஆன் ஒன்று சேர்க்கும் விடயத்திலேயே
குர்ஆனை ஒன்று சேர்க்கிற மிக முக்கியமான ஒரு பணி, அது தேவையான ஒரு பணி. அந்த விடயத்தில் கூட அவர்கள் பயந்தார்கள், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு முறையை நாங்கள் செய்யலாமா? அப்ப அதுக்கு பின்னால் அதை செய்வதற்கான காரணிகள் இது தேவை என்பது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உணர்த்தப்பட்டதுக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இணங்கினான். எனவே அவங்களோட பேச்சு எப்படி இருந்தது என்றால், ரஐனாக்க ஃபஅல்த ஃபஃஅல்னா, ரசூலுல்லாஹ் நீங்க செய்வதை கண்டோம் நாங்க செஞ்சோம். அப்படி அடுத்த பக்கம் என்னன்னா, நீங்க செய்வதை காணவில்லை, அதனால் நாங்கள் விட்டோம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாத் நடத்துகிறார்கள். அவர்களுடைய பள்ளி வாசல்கள் வெறுமனே பூமியாக, அதாவது டைல்ஸுகள் அந்த நிலங்கள் அப்படி போடப்பட்டிருக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களில் பாதணியோடு தொழுகை நடத்துவார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதணியோடு தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய பாதணியை கலட்டி விடுகிறார்கள். அதை கண்டதோடு சஹாபாக்கள் உடனடியாக கழட்டி விடுகிறார்கள். சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து, ஏன் நீங்கள் உங்களுடைய பாதணிகளை கலட்டினீர்கள் கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்ன பதில், ரஐனாக ஃபஅல்த ஃபஃஅல்னா, நீங்க செய்வதை கண்டோம் அதனால
செஞ்சிட்டு.
காரணம் கேட்டீங்க. அது பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தொழுது கொண்டிருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களோட பாதணியில அழுக்கு இருப்பதாக அல்ல அசுத்தம் இருப்பதாக சொன்னாங்க, அதனால நான் கலட்டினேன், நீங்கள் கழட்டி இருக்க தேவையில்லைன்ற ஒரு கருத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை, அதுவும் விசேஷமா ஒரு இபாதத்துல செய்கிறாங்கன்னா அதை பின்பற்றுவோம் என்ற ஒரு முடிவுல சஹாபாக்கள் இருந்தாங்க. எனவே எங்களுக்கு விளங்கலாம் ஒரு விஷயம், இதை இப்படி செஞ்சா நல்லமேன்னு சொல்லி. ஆனா சுன்னால ஒரு முறை இருக்கும், ரசூலுல்லாஹ் செஞ்ச முறை உண்டு, அந்த முறையில தான் நாங்க செய்வது, அதுதான் நேரான வழி. நாங்க கிரியேட் பண்ணி எங்களோட புத்திக்கிடம் கொடுத்து நாங்க ஜோசாவி அல்ல நாங்க சும்மா எங்களோட கருத்துக்கு அல்ல எங்களோட ஊருக்குள்ள மாறி ஒரு இபாதத்தை செய்யறதுக்கு நினைச்சதுக்கு அது சரி வராது.
நாங்கள் ஜோசாவி
ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல் ஒன்று இருக்கும். அதுக்கு சில உதாரணங்கள், நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒரு முறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிறார். காபாவை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல 4 மூலைகள், காபாவுக்கு 4 மூலைகள் அப்படித்தானே? அப்ப 4 மூலைகள் முத்தமிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மூலைகளை தான் தொட்டாங்க. ஒன்று ஹஜர்ல் அஸ்வத் இருக்கக்கூடிய மூலை, அடுத்து ருக்னுல் யமானி என்று சொல்லக்கூடிய அந்த மூலை, அந்த மூலையை தான் ரசூலுல்லாஹ் கையால தொட்டாங்க. ஹஜர்ல் அஸ்வதை கையால தொட்டாங்க, முத்தமிட்டாங்க. அடுத்த 2 மூலைகளையும் என்ன செய்யல ரசூலுல்லாஹ் தொடரல, முத்தமிட இல்லை.
தொடவும் இல்லை, முத்தமிடவும் இல்லை.
ஏண்டா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல இருந்த வடிவு வேற. குறைஷி காஃபிர்கள் கட்டும்போது அதை நாட்சதுரமாக மாத்திட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஹிஜ்ர் இஸ்மாயில் ஒன்று இருக்குது. அந்த ஹிஜ்ர் இஸ்மாயில் அடிப்படையில் அது காபாவோட ஃபவுண்டேஷனில் உள்ளது.
அந்த அமைப்பில் தான் காபா வந்திருக்கும். அது பிறகு ஆட்சியாளர்களால் பிறகு எல்லாம் மாற்றப்பட்டது. குறைசியில் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு சல்லி அதாவது பணம் போதாது என்பதனால அதை சுருக்கி கட்டிட்டாங்க. ஹலாலான பணம் சேகரிக்கப்படணும், வட்டி பணங்கள் சேகரிக்கப்படக்கூடாது காபாவை கட்டுவதற்கு. எனவே அந்த காபா கட்டத்தில் அவங்களுக்கு பணம் போதா பேத்துட்டு அவங்க அதை நாட்சதுரமாக மாற்றிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு மூலைகளையும் என்ன செய்யல, முத்தண்டல் அல்ல கையால் தொடவில்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நாலு மூலைகளையும் இப்படி தொட்டு உணர்ந்த நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு மூலைகளை தானே தொட்டாங்க, நீங்க நாளையும் செய்றீங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நல்ல ஒரு ஆதாரம் தான் சொன்னாங்க. காபால எந்த ஒரு மூலையும் வெறுக்கப்பட்டதல்லே, இதை தொட்டால் என்ன, அப்படித்தான் கேள்வி. அது புத்தி கிடமன்னு கொடுத்தாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டு மூலையும் தானே தொட்டாங்க சொன்ன நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு விவாதம் புரியல. அந்த நேரத்துல சதக்த இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸை நீங்க உண்மை சொல்லிட்டீங்க. அப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு முறை இருந்தால் அதை பின்பற்ற வேண்டுமென்ற ஒரு நிலைப்பாட்டில் சஹாபாக்கள் காணப்பட்டாங்க. அந்த அதுக்கு தவறக்கூடிய நேரத்துல அதை சுட்டி காட்டப்படக்கூடிய நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையில மனப்பாங்கு அந்த சஹாபாக்கள்கிட்ட காணப்பட்டது.
மனப்பான்பு நிச்சயமா.
இது போல பல சம்பவங்கள் அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் காட்டி தந்த முறையில தான் பின்பற்றணும், அந்த சுன்னாவை முழுமையா பின்பற்றுவது. அந்த நேரத்தை எங்களோட புத்திகளுக்கு இடம் கொடுத்து, எங்களோட மனோ இச்சைகளுக்கு இடம் கொடுத்து நாங்க வழி தவறி விடாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை என்ன, ஒரு ஜனாசாவுடைய விடயத்தில் இருக்கலாம், அல்லது ஒரு திருமண விடயத்தில் இருக்கலாம், அல்லது எங்களுடைய அன்றாடம் வரக்கூடிய இபாதத் விடயங்கள்லாம் இருக்கலாம். எல்லா விடயங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் எப்படி இருந்தது என்பதை பார்ப்பதில் அவங்க கர்ஷனை செலுத்தினாங்கன்றது விளங்கக்கூடியது.
நிச்சயமாக. இப்படி நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களை எந்த அளவு பின்பற்றி இருக்கின்றார்கள், அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத விடயங்களை செய்யக்கூடிய நேரத்திலே ஏனைய சஹாபாக்கள் அதனை திருத்தி கொடுக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் பெருமனதோடு அவற்றை ஏற்றுக்கொண்ட நிகழ்வுகள் எல்லாம் ஷேக் அவர்கள் ஞாபகப்படுத்தியிருந்தார்கள். எனவே இஸ்லாத்தில் கூறப்பட்ட விடயங்களை மாத்திரம் நாங்கள் பின்பற்றுவோம் என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அடுத்ததாக சொல்லுங்கள் ஷேக் அவர்களே, இந்த நேரான பாதை என்பதன் எதிர்மறையான சொல் வழிகேடு, வழிகேடான விடயங்கள். இந்த இஸ்லாத்திலே இப்படியான வழிகேடான விடயங்கள் உருவாவதற்கான காரணங்கள் எவை?
நிச்சயமாக இந்த காரணங்கள் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அல்லாஹு தாலா வஹி மூலமாக மார்க்கத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
ம்
அந்த வஹியை வைத்துத்தான் நாங்கள் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும், அப்படித்தானே?
ம் ஆம்.
மாற்றமாக நாங்கள் அந்த இடத்துல சுய புத்திக்கு, எங்களுடைய சுய அறிவுக்கு இடம் கொடுத்து அல்லாஹ் ரசூலுடைய அந்த பேச்சை மதிக்காத ஒரு நிலைக்கு வந்துட்டோம் என்றால் அந்த இடத்துல வழிகேடு தோன்றும். ஹவாரிஜ்கள், முஅத்தஸிலாக்கள், ஷியாக்கள் என்று பல பிரிவினர்கள் தோன்றார்கள். இவர்கள் எல்லாம் அந்த நேரான பாதையை விட்டும் அவர்கள் வழி தவறி சென்றார்கள்.
ம்
ஏன் காரணம்? அவர்கள் அவர்களுடைய மனோ இச்சைக்கு இடம் கொடுத்தார்கள், சுய புத்திக்கு பகுத்தறிவுக்கு இடம் கொடுத்தார்கள். பகுத்தறிவா அல்லது குர்ஆன் ஹதீசுடைய நுசூசுகள் வசனங்களா என்று வரக்கூடிய நேரத்தில் பகுத்தறிவை முற்படுத்தியதுபடியால அவர்கள் என்ன செஞ்சார்கள்? வழி தவறி சென்ற காட்சியில நாம் பார்க்கிறோம். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் மீகாத்திலிருந்து இஹ்ராம் கட்டவா, மதீனா பள்ளிவாசலிருந்து இஹ்ராம் கட்டவா? இப்போ இமாம் மாலிக் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் கட்டின இடத்துலேருந்து கட்டுங்க. மீகாத்துக்கு மதீனா பள்ளிவாசலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போக வேண்டும். இல்லை, நான் கொஞ்சம் கூட்டி கட்டுறேன் இங்கே பள்ளியிலிருந்து. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னாவை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு வசனத்தை ஓதி காட்டினாங்க. ஃபல் யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரி.
நன்றி.
ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறி செய்யக்கூடியவங்க அவங்களுக்கு ஃபித்னாக்கள் ஏற்படுவதை அல்லது ஜெய்க் என்று சொல்லப்படக்கூடிய வழிகேடு ஏற்படுவதை பயந்து கொள்ளட்டும் என்று இந்த வசனத்தை ஓதி காண்பித்தார். இப்போ உண்மையாக நாங்கள் புத்திக்கு இடம் கொடுப்பது, அதாவது நாங்கள் எங்களுக்கு விளங்குற அர்த்தத்தை நாங்கள் புரிய பார்க்கிறது, மாற்றமாக சஹாபாக்கள் எப்படி நடந்தாங்கன்றதை நாங்கள் விட்டு போட்டு நாங்கள் போகக்கூடிய நேரத்தில் வழிகேடு தோன்றும். அதே போல் இன்னும் பல காரணங்களை சொல்லலாம். முக்கியமாக இந்த மார்க்கத்தை பற்றி தெளிவில்லை, குர்ஆனை படிப்பதில்லை, சுன்னாவில் தெளிவில்லை, சஹாபாக்கள் இந்த விடயங்களை எப்படி மேற்கொண்டார்கள் என்ற அந்த வழிமுறை தெரியவில்லை. அதனால வழிகேடுகள் தோன்றக்கூடியதை நாங்கள் பார்க்குறோம். இதே போல மார்க்கம் என்று வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபன்ற, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து கொள்ளுங்கள் என்று.
இஸ்லாத்துல உள்ள சிலதை எடுத்து சிலதை விடக்கூடிய தனது மனதுக்கு அதாவது பட்டதை அல்லது எனக்கு விருப்பமானதை நான் எடுக்கிறேன், விருப்பம் இல்லாத சைடுக்கு போட்டு இந்த முறை வரும்போது வழிகேடு தோன்றும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இதே போல பல காரணங்களை எங்களுக்கு சொல்லலாம். சில வேளை மார்க்கத்தை செய்யோன் மண்டு வரக்கூடிய அந்த எண்ணத்துல எக்ஸ்ட்ரீமா போறது, ஜோஸ் ஆகுறது, அது கூட ஒரு மனிதனை வழிகேட்டுக்கு இட்டு செல்லலாம்.
ஜோஸ் ஆகிறது,
ஹவாரிஜில் அப்படித்தான் வழிகேட்டு சென்றாங்க. அலி ரலியல்லாஹு அவர்களை காஃபிராகி போட்டு போனாங்க. ஏன்னா அவர் அல்லாஹ்வுடைய குர்ஆனை தீர்ப்பாக எடுக்காம மனிதர்களுடைய தீர்ப்பு எடுத்தாருண்டு அவங்க முன் வச்சாங்க ஒரு வாதத்தை. எனவே அதை பிழையா விளங்கினாங்க. எனவே சில வேளை மார்க்கத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை கூட அதுல எக்ஸ்ட்ரீமாக அளவு கடந்து போறது கூட சில வேளை வழிகேடுகள் தோன்றதுக்கு காரணமாக இருக்கலாம் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஹதீஸில் வரக்கூடிய நேரத்துல சஹீஹான ஹதீஸில் நாங்கள் பின்பற்றோம். நிறைய லஈஃபான பலவீனமான ஹதீஸ்கள் இருக்கின்றன, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கின்றன, மௌதுவான இந்த ஹதீஸ்களை நாங்க எடுத்து மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரத்துல அங்க வழிகேடு தான் வருமே தவிர நேர் வழி வரமாட்டார்.
மௌதுவான நேரான வழி வராது.
எனவே இப்படியாக நிறைய காரணிகளை எங்களுக்கு சொல்லலாம்.
நிச்சயமாக. எனவே வழிகேடுகள் உருவாவதற்கான பல காரணங்களை ஷேக் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய நோக்கம் உன்னதமான உயர்தரமான சுவனத்தை அடைய வேண்டும் என்பதுதான். சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் இஸ்லாத்திலே இல்லாத, மார்க்கத்திலே இல்லாத வழிகேடான விடயங்களின் பால் சென்று நம்மை அறியாமலேயே நரக படுகுழிக்கு நாங்கள் செல்லக்கூடாது. எனவே முக்கியமான நம்பகத்தன்மை உள்ள உலமாக்களுடைய வழிகாட்டுதல்களோடு எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் முன்னெடுத்தால் மாத்திரமே எங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு நிகழ்ச்சியின் இறுதியாக இன்றைய நாளுக்கான இறுதி வினா, வழிகேடுகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாங்கள் எவ்வாறான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும்? உண்மையிலே நேர்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும் இந்த வினாதான்.
உண்மையாக நேயர்களை, இது முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்விகள் முக்கியமான ஒன்று. இந்த நேர் வழியை தேடி எப்படி ஒரு மனிதன் வழிகேட்டை விட்டும் தவிர்த்து கொள்வது என்பது. இன்று வழிகேட்டை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றால் முக்கியமாக மார்க்கத்தை படிக்க வேண்டும். குர்ஆன் சுன்னாவை நாங்கள் தெளிவாக புரிய வேண்டும். ஏனென்றால் வழிகேடுகள் தோன்றதுக்கு காரணம் என்ன? மார்க்கத்திலே உள்ள அறிவில்லாத தன்மை தான், மார்க்க கல்வி இல்லாமல்.
மார்க்க கல்வி இல்லாமை.
எனவே நாங்கள் இந்த மார்க்க கல்வி அதை நாங்கள் படிக்க வேண்டும். அதை படிப்பது மட்டுமல்ல, எங்கு அந்த சஹாபாக்களுடைய முன்மாதிரிகளை வைத்து, சலஃபு சாலிஹீங்களுடைய அந்த முன்மாதிரிகளை வைத்து கல்வி போதிக்கப்படுகின்றனவோ அப்படியான கல்வி நிறுவனங்களை நாங்கள் தேட வேண்டும். ஏனென்றால் அந்த சஹாபாக்களுடைய வழிமுறையை விட்டுவிட்டு வேறொரு நேர்வழியை எங்களுக்கு தேட முடியாது. எனவே அந்த நேர்வழி என்பது அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை சரித்திரங்களை நாங்கள் புரிவதிலும், அந்த சஹாபாக்கள் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி புரிந்தார்கள் என்று விளங்குவதிலும் தான் இருக்கின்றது. எனவே இந்த குர்ஆன் சுன்னாவுடைய தெளிவான அறிவுகள் இருக்கின்றன. சஹீஹுல் புகாரியிலே ஒரு பாடம் இருக்கின்றது, கிதாபுல் இஅ்திசாம் பில் கிதாபி வஸ் சுன்னா, குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடித்தல். அதிலே வழிகேட்டு சிந்தனைகளை பற்றியும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த ஹதீஸ்களிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். மார்க்கத்தை விட்டு ஒரு கூட்டம் பிரிந்து செல்வார்கள், அவர்கள் மார்க்கத்தை பின்பற்றுவதாகத்தான் சொல்லுவார்கள், அவர்கள் மார்க்கத்தை விட்டு நழுவிச் செல்வார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவாரிஜ் சிந்தனையை பற்றி அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதே போல இன்னும் பல வகையான சிந்தனைகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனங்காட்டியிருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்கள் அல் இஅ்திசாம் பில் கிதாப் வஸ் சுன்னா என்ற அந்த பாடத்தில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். அந்த கேள்வி என்னவென்றால், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் செய்யப்பட்ட ஒரு விடயமா? அப்படி ஆம் என்ற ஒரு பதில் வந்துவிட்டால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள், சஹாபாக்கள் எப்படி செய்தார்கள்? ரசூலுல்லாஹை மஹப்பத் வைத்தவர்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களை விட மஹப்பத் வைத்தவர்கள் யாராவது இருக்குதா? இல்லை. அந்த சஹாபாக்கள் அந்த மஹப்பத்தை எப்படி இந்த உலகத்தில் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள்? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் சொன்னார், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி. நீங்க அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களா இருந்தால் நபிக்கு சொல்ல சொல்றான், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை தெளிவு, சுன்னாக்கள் தெளிவாக இருக்கின்றன. ரசூலுல்லாஹ் தொழுத முறை இருக்குது, ரசூலுல்லாஹ் ஜனாசாக்களை அடக்கின முறைகள் இருக்குது. அதே போல வேறு வேறு அவங்களோட கொடுக்கல் வாங்கல்களை எப்படி செய்தாங்கன்ற வழிமுறைகள் எல்லாம் தெளிவாக இருக்குது. அதே போல குற்றவியல் சட்டங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தார்கள் என்ற தெளிவு இருக்குது. எனவே இந்த தெளிவுகளை நாங்கள் அந்த உண்மையான அந்த ஆதாரங்கள்லேருந்து சரியான வழிகாட்டல் ஊடாக அதை படிக்க வேண்டும். அதை படிப்பதின் மூலமாகத்தான் எங்களுக்கு இது நேரான வழி என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். எனவே அந்த சுன்னாவை படிப்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் என்று எதை காட்டி கொடுத்தார்களோ அதை நாங்கள் விளங்குவது, அதை அமுல்படுத்துவதுதான் எங்களை இந்த வழிகேட்டுகளை விட்டும் பாதுகாக்கக்கூடிய வழி என்பதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது.
நிச்சயமாக. எனவே முக்கியமான ஒரு தலைப்பிலே இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். மார்க்கம் என்ற பெயரிலே சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி வழிகேடுகளின் பக்கம் நீங்கள் ஒரு போதும் செல்ல வேண்டாம். நிச்சயமாக வழிகேடுகள் உங்களை நரகப்படுகுழியில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் சிந்தனையாக ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். சிரமம் பாராத இன்றைய தினம் காலியில் இருந்து எங்களுடைய கலையகத்திற்கு வந்து நல்ல பல கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொண்ட காலி இப்னு அப்பாஸ் அரபு கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர்களில் ஒருவரான அஷேக் லஃபர் பஹஜி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஷேக்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.
رمضان فرصتنا للغفران، رمضان شهر الرحمة والأمان، رمضان هو شهر القرآن والرحمة للإنسان. أهلا يا رمضان.